Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது ஒரு ஆஃப் ரோடில் குட்டி கூட ஒரு ஆர்டருக்காக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு. இதுக்கு 3 வயரில் கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் குட்டு கூடைக்கு எப்படி கைப்பிடி போடுறதுன்னு. பாருங்கள், இதுக்கு வந்துட்டு 4 அடியில் 3 wire எடுத்திருக்கேன். 3 wire எடுத்து எப்படி மேக் பண்ணுறதுன்னு பாருங்கள். இதோ 4 அடியில் 3 wire எடுத்துட்டு இந்த மாதிரி வரும். இந்த அளவுக்கு கைப்பிடி வரும். பார்க்குறக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதை விட இன்னும் சின்னதாக போடணுன்னா 3.75 கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது வந்து 3 wire கைப்பிடி. நான் ஆல்ரெடி 4 wire கைப்பிடி, 3 wire, 6 wire, 5 வயர்லாம் கைப்பிடி போட்டிருக்கேன். அது போக தென்னை மரக்கூடிய கைப்பிடி போட்டிருக்கேன், முள் கைப்பிடி, அப்புறம் வந்து 50-50 கைப்பிடி போட்டிருக்கேன். அப்புறம் 2 wire கைப்பிடியும் எப்படி போடுறதுன்னு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3 wire எடுத்து நீட்டாக பிரித்து இந்த மாதிரி தான் போடணும். பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் நீட்டாக கைப்பிடி போட்டு பழகிக்கலாம். கைப்பிடி தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இதை பார்த்தாவே உங்களுக்கு நீட்டாக கைப்பிடி எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கும். பாருங்கள், இப்படி தான் 3 wire கைப்பிடி நம்ம பின்னணும். மெதுவாக ஒன்று ஒன்றா வச்சு நாம் குழந்தைகளுக்கு சடை போட்டு விடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். பாருங்கள், இதோ பாருங்கள். இன்னும் என்னோடது டுட்டோரியல் நீட்டாக வேணும் அப்படின்னா நான் வந்துட்டு இன்னும் ட்ரைபாட் இல்லாமல் நான் ஒரு உட்கார்ற டேபிள் மேலே வச்சு கீழே வச்சு உட்காந்து தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். ட்ரைபேட் வாங்கிட்டு வேணால் இதை விட நான் நீட்டாக இன்னும் ஃபுல்லாக நான் அழகாக வீடியோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. ஏதாவது எங்கிட்ட தேவை அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எது வேணாலும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஏதாவது போடணுன்னாலும் சொல்லுங்கள். எனக்கு இப்போ கொஞ்சம் ஆர்டர் போயிட்டுருக்கிறதுனால என்னால் டுட்டோரியல் போட முடிய மாட்டேங்குது. அதனால தான் கைப்பிடி போடுறது எப்படிங்கிறத நான் போட்டுட்ருக்கேன். சரிங்களா? ஆர்டர் இல்லைன்னா நான் நீட்டாக டுட்டோரியல் சொல்லி கொடுத்துட்ருக்கலாம். எனக்கு ஆர்டர் இருக்கிறதுனால தான் என்னால் டுட்டோரியல் போட முடிய மாட்டேங்குது. ரெண்டாவது வந்துட்டு எனக்கு வந்து வீடியோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் பெஞ்சு மேலே வச்சு வச்சு தான் நான் கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க.
அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வந்துடும். நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். சர்ச் பண்ணி போய் தொலைவி பார்க்கணுங்கிறது இல்லை. நீட்டாக 3 வயரில் கைப்பிடி கடகடன்னு அழகாக போட்டுட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பாருங்கள், இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3 நம்ம ஒவ்வொரு சட்டி பிரிச்சு விட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த பக்கம் இருக்கிற லெஃப்ட் ஒயரை எடுத்து ரைட் wire கொண்டாடணும், ரைட் ஒயரை எடுத்து லெஃப்ட்டுக்கு கொண்டாடணும். ஒன்று மேலே ஒன்று கீழே வச்சு அதை பின்னிட்டு வரணும். இது வந்து 3 wire கைப்பிடி. இதுலேயே நம்ம 2 ஒயரில் கூட கைப்பிடி போடலாம். குட்டியாக கூடைக்கு நான் 2 wire கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரத்தில் பின்னிட்டு வந்தாச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக பின்னிக்கலாம். நாம் எடுத்துருக்கிற அடி wire வந்து 4 அடி எடுத்திருக்கோம். தேவைப்படுறவங்க 3.75 கூட எடுத்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு 4 அடிக்கு, அதனால் நான் 4 அடி wire எடுத்திருக்கேன். அதை விட சின்னதாக வச்சாலும் நல்லா இருக்காது, கூட போடுற அளவுக்கு வச்சாதான் நல்லாயிருக்கும். சொருகிறதுக்கு அளவு ஒயராக எடுத்துக்கிட்டு அளவாக நம்ம வந்துட்டு பின்ன போகிறோம். 3 ஒயர்லேயே பார்த்தீங்களா கைப்பிடி எவ்வளோ தின்னாக வந்திருக்குதுன்ட்டு. நீட்டாக பொறுமையாக நிதானமாக அமைதியாக பின்னுனோம்னா ஒரே நாளில் நம்ம பின்னி பழகிக்கலாம். உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறப்ப இந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட போட்டு போட்டு பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு 3 wire, 4 wire, 5 wire, 4, 6 wire வரைக்குமே நான் கைப்பிடி போட்டிருக்கேன். எல்லா கைப்பிடியுமே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைப்படுறத நான் போடுறேன், சரிங்களா?
எனக்கு இப்போ ஆர்டர் போயிட்டுருக்கிறதுனால தான் என்னால் வந்து ரெகுலராக டுட்டோரியல் போட முடிய மாட்டேங்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிஃப்ட்டு கூட கொடுக்குறவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப விலை கம்மியாக கேட்குறீங்க. இது வந்து ஹேண்ட்மேடு இல்லையா, கையில் கஷ்டப்பட்டு போடுறது. எங்களுக்கு கொஞ்சம் நிற்கிற மாதிரி பார்த்து கேளுங்க. ரொம்ப விலை கம்மியாக கேட்குறீங்க. ஏன்னா ஒரு டீ குடித்தாவே, ஒரு டீ நார்மலாக ஒரு ஊரில் ஒரு டீ குடித்தோம்னா ஒரு டீ 10 ரூபா. அதே கொஞ்சம் ரிச்சான கடைங்களில் போய் குடித்தோம்னா ஒரு டீ 20 ரூபா, ஒரு டீ 20 ரூபா, 15 ரூபா. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஒரு ரோலில் நீங்கள் 2 கூடை போட சொல்லி அந்த 2 கூடைக்கு வந்துட்டு ரொம்ப விலை கம்மியாக கேட்டால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் தர முடியும்? ஒரு ரோல் ஒயரே மேக்ஸிமம் விற்கிது 50 ரூபா. சரிங்களா? 35 ரூபாய்க்கு இருக்குது. மேனுஃபேக்சர்டு இடத்துல போய் எடுத்தோம்னா 35 ரூபா. அங்கேருந்து நம்மளுக்கு ஆட்டோ சார்ஜு அது இதுன்னு வந்து இறங்குறப்ப நம்மளுக்கு wire 45 ரூபா வந்துடுது. ஒரு கட்டு ஒயரே 45 ரூபா. அதில் ஒரு ரிட்டர்ன் கூட போடும்போது எங்களுக்கு கூலி வேணும் இல்லையா? கூலி கொடுத்தா தானே எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். நாங்கள் சும்மா உட்காந்துட்ருக்குறோம் அப்படிங்கறக்காக உங்களுக்கு நாங்கள் சும்மா போட்டு தர முடியாது இல்லையா? தயவு செய்து ஹேண்ட்மேடுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. செய்கிற தொழிலுக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் விலை கேளுங்க. இது கஷ்டப்பட்டு சின்ன குடையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு போட்டு அதை சொருகி அதை ஹேண்டில் போடுறது கஷ்டம். பெரிய கூடை கூட அவ்வளோ கஷ்டம் இருக்காது. சரிங்களா? ரொம்ப விலை சீப்பாக கேட்குறீங்க. தயவு செய்து ஹேண்ட்மேடுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து, செய்கிற தொழிலுக்கு மரியாதை கொடுத்து விலை கேளுங்க. ரொம்ப விலை கம்மியாக கேட்டால் எப்படி எங்களால் மட்டும் கொடுக்க முடியும்? இதுக்கும் விலை கம்மியாக கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க எப்படி தராங்கங்கிறது எங்களுக்கு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஒயரில் தான் நான் வந்து ஆர்டர் போடுறேன். சரிங்களா? அதுக்குன்ட்டு ஒயருங்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒயர்ஸெல்லாம் போட்டு கொடுத்தும் கூட வாங்கலாம். சரிங்களா? கைத்தொழில் சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், ஃபினிஷிங் கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம முன்ன பின்ன 5 10 போகிறத பற்றி கவலைப்படக்கூடாது. தயவு செய்து ஃபினிஷிங் நீட்டாக வேணும், கூட அழகாக இருக்கணும் அப்படின்னா 5 10க்கெல்லாம் நம்ம பேரம் பேசக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் கொடுக்குறவங்க கொஞ்சம் 10 நாள், ஒரு மாதம், 5 நாள், 20 நாள் இருக்கிறப்ப தான் நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும். அப்போ மட்டும்தான் ஆர்டர் நீட்டாக உங்களுக்கு ஃபேஸ் கைக்கு வரும். இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்து நீட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் நல்லா நீட்டாக வரும். ஏன்னா தானா நம்ம 10 நாள் 5 நாள் இருக்கையில எல்லாம் ஒரு கூடை போய் நம்ம கேட்டோம்னா.